மக்கள் அனைவருக்கும் தீபாவளி தின நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தீபாவளி, நிறைய பேருக்கு தலை தீபாவளி வேறு. இன்னும் சந்தோஷமாக அவருடைய மாமியார் வீட்டில் என்ஜாய் பண்ணிருப்பீங்க. என்ஜாய் பண்ணுங்கள், பார்த்து பத்திரமா பட்டாசு வெடிங்க. தண்ணி எப்பவுமே பக்கத்தில் வச்சுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு அரசு உத்தரவின்படி அனைவரும் பட்டாசுகளை வெடித்து சீரு சிறப்புமாற மகிழ்ச்சியாக இருங்க. வாழ்த்துக்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். அதாவது தீபாவளியை முன்னிட்டு மகளிருக்கு 1000 ரூபாய் பரிசு. அதாவது இந்த தகவல் உண்மையா பொய்யா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது நம்ம தமிழக அரசு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை என்று மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு வராங்க. பட் அந்த 1000 ரூபாய் பத்தலைன்னு சொல்லிட்டு ஒரு ஆயா வந்து ஒரு மூக்குத்தி கூட வாங்கி போட முடியல அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த நேரத்தில் இந்த நிமிடத்தில் அந்த ஒரு 1000 ரூபாய் கூட இல்லாமல் நிறைய குடும்பங்கள் தண்ணி இல்லாமையோ பசி இல்லாமையோ உணவு இல்லாமல் இடம் இல்லாமல் போட்டுக்க உடை இல்லாமல் என்று சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் வந்து பெரிய ரூபா தான். பட் ஆயா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 1000 ரூபாய் 1000 ரூபான்றது பத்தலை தான், ஓகே புரிகிறது. பட் அந்த 1000 ரூபாவுடைய மதிப்பு ஒரு சில குடும்பங்களுக்கு, ஒரு சில இல்லை, ஏராளமான குடும்பங்களுக்கு மிகப்பெரிய பணத்தொகையை தெரிகிறது. அவர்கள் அதை தங்குவதற்கோ இல்லை அவர்கள் உணவு உண்பதற்கோ இல்லது இடத்திற்கோ எதுக்காக ஒருத்தனுக்காக செலவு, அதாவது அவர்களுடைய செலவை கம்மி பண்ணிட்டு தான் இருக்குது இந்த 1000 ரூபாய் வந்து. அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு பொங்கலுக்கு, பொங்கல் தமிழகத்தின் பொங்கலை முன்னிட்டு அனைவருக்குமே பரிசுகளை தருவார்கள். இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதே போல் வருகிற தீபாவளி, அதாவது இன்று இனிமேல் வருகிற தீபாவளியாவது மகளிருக்கு மல்லை ஆள் வீட்டுக்கும், அதாவது ரேஷன் கார்டு உள்ள அனைத்து கார்டுகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுத்தால் மிக மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று ஒரு கருத்து வந்து தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம தமிழின் பாரம்பரியமான பொங்கலுக்கு மட்டும் தருகிறோம். தீபாவளிக்கும் அனைவருமே பொங்கலை விட உற்சாகத்திலும் ஜாலியாகவும் இருக்கிறார்கள். அதனால் இந்த இடத்துலையும் கொடுத்தா அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு தமிழக அரசு தான் உத்தரவு எதனா எடுத்து எதாவது ஸ்டெப் பண்ணால் நல்லாயிருக்கும் என்று நான் என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்கிறேன். பட் ஆனால் இது வந்து பொய். இந்த வாட்டி வந்து யாருக்கும் இந்த தீபாவளியை முன்னிட்டு உரிமை தொகை தரவில்லை. ஏனென்றால் இப்படி ஒரு சட்டம் இல்லை. ஆனால் என்ன சட்டம் வர வேண்டும் என்றால் அடுத்த வருடம் முதலமைச்சர் ஆக போகவர் இந்த நலத்திட்டங்களை கொண்டு வந்தால் மக்களுக்கு உபயோகமாக இருக்கும், நன்றாக இருக்கும். அவர்களும் ஒரு 4 இடத்திற்கு போகிறதுக்கு அந்த 1000 ரூபான்றதை யூஸ் ஆகும். அப்படி இல்லையா ஃப்ரெண்டாக ஃபேமிலியாக உக்காந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும். அதாவது மக்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளுக்கு அந்த 1000 ரூபாய் வந்து தீபாவளியை விழா முன்னிட்டு யூஸ் ஆகும் என்பதை என்னுடைய கருத்து. இதை நீங்கள் தான் புரிந்து கொண்டு நடத்த வேண்டும்.
பார்க்கலாம், அடுத்த ஆண்டு பார்க்கலாம் இந்த திட்டம் நலத்திட்டம் நடக்குதா என்பதை பொறுத்திருந்து. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.